வணக்கம், நான் உங்கள் பாரத். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது மோனை எதுகை இவற்றின் வகைகள். முதல் எழுத்து ஒன்றை வர தொடுப்பது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றை வர தொடுப்பது எதுகை. இணை, பொழிப்பு, ஒரு, கூழை, மேற்கதுவாய், கீழ்க்கதுவாய், முற்று. இந்த ஏழு வகையுமே எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இணை, பொழிப்பு, ஒரு, கூழை, மேற்கதுவாய், கீழ்க்கதுவாய், முற்று. அதாவது I P O, இணை, பொழிப்பு, ஒரு, சி எம் கே எம். இப்போ சென்டிமீட்டர் கிலோமீட்டர் ஆயிடுச்சு. இப்போ சென்டிமீட்டர் கிலோமீட்டர் ஆயிடுச்சு. இதான் அந்த வரிசை. இந்த வரிசையை மேலும் எப்படி தெளிவா தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, முதல் இரு சீர்கள்ல முதல் எழுத்தோ இரண்டாம் எழுத்தோ ஒன்றி வர தொடுப்பது மோனை அல்லது எதுகை, அதாவது இணை மோனை அல்லது இணை எதுகை. முதல் சீர்லையும் மூன்றாம் சீர்லையும் முதல் எழுத்தோ இரண்டாம் எழுத்தோ ஒன்றி வந்தது அப்படின்னா அது பொழிப்பு மோனை அல்லது பொழிப்பு எதுகை. முதல் சீர்லையும் நான்காம் சீர்லையும் மோனை அல்லது எதுகை தொடர்ந்து வந்ததுன்னா அது ஒரு மோனை அல்லது ஒரு எதுகை. முதல், இரண்டாம், மூன்றாம் சீர்களில் மோனையோ எதுகையோ தொடர்ந்து வந்ததுன்னா அது கூழை மோனை அல்லது கூழை எதுகை. முதல் சீர், மூன்றாம் சீர், நான்காம் சீர்களில் எதுகையோ மோனையோ தொடர்ந்து வந்ததுன்னா அது மேற்கதுவாய் மோனை அல்லது மேற்கதுவாய் எதுகை. முதல் சீர், இரண்டாம் சீர், நான்காம் சீர்கள்ல மோனையோ எதுகையோ தொடர்ந்து வந்தது அப்படின்னா அது கீழ்க்கதுவாய் மோனை அல்லது கீழ்க்கதுவாய் எதுகை. முதல் சீர், இரண்டாம் சீர், மூன்றாம் சீர், நான்காம் சீர் ஆகிய நான்கு சீர்களிலும் முதல் எழுத்தோ அல்லது இரண்டாம் எழுத்தோ தொடர்ந்து இணைந்து வந்தது அப்படின்னா அது முற்று மோனை என்றும் முற்று எதுகை என்றும் கொள்கிறோம். இந்த வீடியோவில் உள்ள கருத்துக்கள் உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா, யாதும் ஊரே யாவரும் கேளிர் இந்த செய்யுள்ள எந்த நயம் பயின்று வந்திருக்கு, அதாவது மோனையா எதுகையா, மோனையா இருந்தா எந்த வகை, எதுகையா இருந்தா எந்த வகை அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.